விசுவாசமாக ஏன் நிர்வாகிகள் இல்லை? ஏன் நிர்வாகிகள் எடப்பாடி சொல்ற பேச்சை கேட்கவில்லை?
தோத்து போகும்னா அதிமுக நிற்க மாட்டாங்க. களம் எப்படி இருக்குது? களத்துல ஃபைட்டே இல்லாத நிலைமை திமுக அணிக்கு இருந்தது. அப்ப எப்படி அதிமுக ஃபைட் பண்ணுவாங்க?
கொடுத்த பணத்தை, கட்சி கொடுத்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கல, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு துரோகம் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
எங்க அரசியல்ல எல்லாத்துக்கும் லாபங்க. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்துங்க. எடப்பாடியும் என்ன வரும்போதே கோடிகளை கொண்டு அரசியலுக்கு வந்தாரு, கள்ள விழுந்தாரு, சம்பாதிச்சாரு. அதிமுக அரசியல் அதுதான், தப்புன்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கு வந்து நீங்க கூட்டணியை விட்டுக்கிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா எப்படி கட்சிக்காரன் நம்புவான்? நானே சொன்னேன், மத்தியானம் மேல பூத்துல இருக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேனா இல்லையா? நான் களத்துல இருந்து வந்தோம் சார், எனக்கு அது தெரியும். Edappadi Palanisamy விட்டு கொடுக்க மாட்டாரு, ஃபைட் பண்ணுவார். நான் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலைங்க.
ஏன் கூட்டணி ஆள் வரமாட்டாங்கிறீங்க?
ஜெயிக்காத இடத்துக்கு யார் கூட்டணிக்கு போவா?
ஏன் அவர் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்காரு?
யாரும் வர மாட்டாங்க. இங்க லாபம் இல்லைங்க,
இந்த தேர்தலில் ஏன் அதிமுக பக்கம் போகாது, பாமக ஏன் போகாது, பாஜக ஏன் போகாது?
தேவையில்லை, தேராது. தேராத இடத்துக்குள்ள போக மாட்டாங்க. இப்பவுமே பேட் பிளட், அவர் மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவர் இவர் அவரை தூக்கி போட்டு அடிக்கிறதும் அது பொருந்தா கூட்டணிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே பண்ணிட்டாங்க. ஷுவர் ஷாட் இல்ல. இந்த அளவுக்கு புத்திசாலித்தனான ஸ்டாலின்ட்ட கலைஞர் மாதிரி ஏமாந்துருவாருன்னு கூட்டணிக்கு முயற்சி பண்ணாரு டாக்டர் ராமதாஸ். ஏன் அங்க ஜெயிக்கும், இங்க ஜெயிக்காது? ஜெயிக்காத இடத்துல போய் ராமதாஸ் மீண்டும் தோத்துட்டு அரசியலை விட்டுட்டு போறதுக்கா இருக்காரு.
திமுக அடுத்த கட்சி பலமான கட்சி அதிமுக தானே.
கண்டிப்பா தூரத்துல அதிமுக தான்
ஆனா அது அது அந்த அதை நோக்கி போகாம எதுக்கு தனியா நிக்கிறோம் bjp?
ஜெயிக்காதுங்க. அவர் தோல்வி சாமிங்க edappadi palanisamy. வந்தவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு மகன் மிதுன் பழனிசாமிக்கு சேலஞ்சா சொல்றேன், உங்க அப்பா மதிப்புக்குரிய எதிர்கட்சி தலைவர், வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசக்கூடிய இது கிடையாது. ஜனநாயக நெறிமுறைப்படிதான் களத்துல நிற்போம். அந்த ஜனநாயக நெறிமுறைப்படி சொல்றேன், மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க அப்பா கூட்டணி அமைக்க முடியாம பண்ண மாதிரி இருபத்தி ஆறுலயும் அவர் கூட்டணி அமைச்சிட மாட்டாரு. பொறுத்திருந்து பாருங்க.
வணக்கம் நண்பர்களே. எடப்பாடிக்கு எதிராக கட்சியில் எதிர்ப்பு வருமா? அதை அவர் எவ்வாறு எதிர்கொள்வார்? மீண்டும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்களா? ops மீண்டும் வருவாரா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendran Duraisamy.
வணக்கம் nijanthan.
தேர்தலுக்கு பிறகு திரு Edappadi Palanisamy மாவட்ட செயலாளர்கள் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினாரு. அந்த கூட்டத்துல தேர்தல் சமயத்தில் தன்னுடைய மூத்த நிர்வாகிகள், கட்சியோட மூத்த நிர்வாகிகள் தனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், ஏதோ ஒரு வகையில் விசுவாசமாக இல்லை அப்படிலாம் சொல்லியிருக்கிறதா செய்திகள் வந்தது. மிகவும் வருத்தப்பட்டார், கோபப்பட்டார் அப்படின்னு கூட இருந்தது. விசுவாசமாக ஏன் நிர்வாகிகள் இல்லை? ஏன் நிர்வாகிகள் எடப்பாடி சொல்ற பேச்சை கேட்கவில்லை?
தோத்து போகும்னா அதிமுக நிற்க மாட்டாங்க. ஜெயிக்கும்னா அனுமார் வால் மாதிரி அவங்களோட வாக்கு வங்கி குறையும். தோத்து போனா மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மொடக்குறிச்சியில் அண்ணன் வைகோ ஜெயலலிதா பலவீனப்படுத்தினது, மதுரை மத்தி மதுரை மேற்குல விஜயகாந்த் பலவீனப்படுத்தினது, பெண்ணாயிரத்துல டாக்டர் ஐயா பலவீனப்படுத்தின மாதிரி அதிமுக பலவீனப்பட்ட பட்டு போகும். மன வலிமையோட அதிமுக ஃபைட் பண்ண மாட்டாங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது கூட சீமானுக்கு ஒரு புஷ்ஷை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்கிறத நான் தேர்தலுக்கு முன்னே சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் திமுக அணி அதிகார பலத்தோடு, கூட்டணி பலத்தோடு, கூடுதலாக கமலஹாசனின் பிரச்சார பலத்தோடு இருக்கும்போது எங்க ஜெயிக்க முடியும்னு அவங்க மன வலிமையை அதிமுக இழந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா டாக்டர் ஐயா டாக்டர் ஐயான்னு டாக்டர் ஐயா கிட்ட விழுந்து ஏழு பிளஸ் ஒன்னு கொடுத்து வைகோவுக்கு நாலு கொடுத்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு சீட்டு தான் தர தர முடியும்னு விரட்டி விட்ட கம்யூனிஸ்டுகளுக்கு அதிகாரம் இல்லாத போது மூணு மூணு ஆறு சீட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு அணியை கட்டமைச்சாங்க. சீமானோட ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஜெயலலிதாக்கு அடுத்தபடியா பெரிய கிரோட் புல்லரா, ஜெயலலிதாக்கு அடுத்தபடியா பெரிய கிரோட் புல்லரா சீமான தெளிவா வந்து காங்கிரஸுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டாங்க. இவ்வளவு படைபல பராக்கிரமங்களோட ஒற்றை தலைமையா செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. முக்குலத்தோரும் அன்னைக்கு அவங்களுக்கு பேக்கிங்கா இருந்தாங்க, வெள்ளாள கவுண்டர்களும் பேக்கிங்கா இருந்தாங்க. இப்போ உங்க வெள்ளாள கவுண்டர் பேக்கிங்லையும் வன்னியருக்கு ஈல்டாகியும் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் பண்ணும்போது இவ்வளவு பலமத்தோட இருந்த ஜெயலலிதா மாதிரி செயல்படாம முக்குலத்தோர் ஓபிஎஸ் வெளியே அனுப்புனதும் இல்லாம பாமகவை கூட்டணியை விட்டு தள்ளினதும் இல்லாம ஏதோ ஒரு பெர்மிஷன் கேண்டிடேட் வேணும்னு மோடியை ஏற்றுக்காம அவர் வந்து பலமான திமுக கூட்டணிக்கு, ஸ்டாலின் கூட்டணிக்கு எதிராக ஒரு அணி அமைக்க முடியாம கட்சியை உடைச்சி அணியை சதைச்சு களம் வரும்போதே தோத்து போவாருங்கிற லெவல் களத்துக்குள்ள இருந்தது. நாலு பேரை அவரே சொன்ன மாதிரி அரசியல் விமர்சகர்களால என்ன செய்ய முடியும், நாலு அரசியல் விமர்சகர்களை வச்சு பேசி என்ன ஆக போகுது, களம் எப்படி இருக்குது, களத்துல ஃபைட்டே இல்லாத நிலைமை திமுக அணிக்கு இருந்தது. அப்ப எப்படி அண்ணா திமுக ஃபைட் பண்ணுவாங்க? இதுதான் என் நிலைமை.
இருந்தாலும் வாக்கு எண்ணிக்கை அதிகமா இருக்கணும். முக்கியமா அவர் சொன்னது கொடுத்த பணத்தை, கட்சி கொடுத்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கல, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு துரோகம் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்க அரசியல்ல எல்லாத்துக்கும் லாபங்க, அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்துங்க. எடப்பாடியும் என்ன வரும்போதே கோடிகளை கொண்டு அரசியலுக்கு வந்தாரு, கல்ல விழுந்தாரு, சம்பாதிச்சாரு. அதிமுக அரசியல் அதுதான், தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதுலதான் காம்படேட் பண்ணுவாங்க. தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பே கிடையாது. பெர்லின் ரோம் பியர் ரோமன், நான் கண்டிப்பா மனச்சாட்சி படி சொல்றேன், தப்பு இல்லை. அந்த கட்சிக்கு போனா அதான் அடாப்டபிலிட்டி. அப்படிதான் எல்லாரும் இருப்பாங்க. கிடைச்ச சான்ஸ் தான் எல்லாரும் நினைப்பாங்க. நீங்க என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்க தியாகத்துக்கு நாங்களும் தியாகம் பண்ணணும்னா கட்சிக்காரங்க இருப்பாங்க. நெவர்.
ஏன் ஏன் கட்சிக்காரங்க இந்த அளவுக்கு அவர் சப்போர்ட்டா இல்லாம இருக்காங்க? என்ன காரணம்?
லூசிங் பேட்டலுங்கிறதான் காரணம். ஏன்னா நீங்க
ஏற்கனவே தோத்து கட்சி தானே, பல சமயம் தோத்துருக்காங்களே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொங்கு மண்டலம்லாம் ஜெயித்து நாற்பது சதவீத வாக்கு வந்தது. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த வன்னியர்கள், தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம், கற்பர் கூட்டம் வேலையாத்திரை, அதுல ஒரு இந்துத்துவா கலர், இடி அலோவ் பண்ணி மந்திரிகள் எல்லாம் காசு கொடுக்க வச்சது, இப்படி நாலு ஃபேக்டர் பெருசா இருக்குது.
அப்படி இருக்கும்போது ஏன்?
பாமக பாஜக கூட்டணி, இதெல்லாம் நாற்பது சதவீத வாக்கு வந்தது. இன்னைக்கு வந்து நீங்க கூட்டணியை விட்டுக்கிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா எப்படி கட்சிக்காரன் நம்புவான்? நானே சொன்னேன், மத்தியானம் மேல பூத்துல இருக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேனா இல்லையா? நான் களத்துல இருந்து வந்தவன் சார், எனக்கு அது தெரியும்.
ஆனா இது என்ன ஆகும் இனி வர காலத்துல? எடப்பாடி இன்னும் கூட அந்த கிரிப்போட அந்த பவரோட இருப்பாரா, இல்ல சக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் எல்லாமே நம்பிக்கை இழந்து அவருக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எடப்பாடிக்கு மெயின் பலம் இன்னைக்கு வந்து கொங்கு வேளாளர் community.
ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருன்னு சொன்னா இல்லையா சார்? பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ஐடி, இடி, சிபிஐ எல்லாம் அவர் பின்னாடி அவருக்கு எதிராக வராதுங்கிறத நான் சொன்னேன்னா இல்லையா? ஸோ அந்த வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை கன்சால்டேட் பண்ண பார்ப்பார். தங்கமணி வேலுமணி எல்லாம் கையில் எடுத்து நிற்க பார்ப்பார். தென் ஒரு ஆர்கனைசர், தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய ஆர்கனைசர், முதல்ல செந்தில் பாலாஜி, ரெண்டாவது வேலுமணி, மூணாவது எடப்பாடி பழனிசாமிங்கிற அளவில் ஒரு பெரிய ஆர்கனைசர். ஸோ கட்சி தலைவராட்டி தன்னோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில தனக்குள்ள இடத்தை தக்க வைக்கிறதுக்குள்ள எல்லா போராட்டங்களையும் பண்ணுவார். கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவர் அதுக்கான முயற்சி பண்ணுவார். முடியாது, பட் அவர் முயற்சி பண்ணுவார். இதுதான் மேட்ரு. ஸோ அவர் விட்டுட்டு போயிடுவாருன்னோ அவர் விலகிடுவாருன்னோ என்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். அவரை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். அவர் ஒரு ஃபைட் பண்ணுவார், விட்டுட்டு போக மாட்டார். ஏன்னா sasikala வந்ததுமே கொடுத்துட்டு போயிடுவாருன்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார், விட்டுட்டு போக மாட்டாருன்னு தான் சொன்னேன். இப்பவும் அவர் விட்டுட்டு போக மாட்டார். பட் என்னன்னா இருபத்தாறுல அவருக்கு தோல்விகளையே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அவரால் இருபத்தாறுல அணி அமைச்சு விட முடியாது. அதான் அவருக்கு பெரிய பிளா.
இப்போ இந்த தேர்தலுக்கு பிறகும் தன் அதிகாரத்தை வச்சுக்கிறதுக்கு எப்படி சாத்தியமாகும் எடப்பாடி? யாரும் ஒண்ணு நீங்க சொன்னீங்க அவரை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு.
சிம்பல் இருக்குது, கட்சி தலைமை அவர்கிட்ட இருக்குது. இதை உடைச்சி எப்படி ப்ராசஸ் ஆக போகுது? அவர் பிடிவாதம் பிடிச்சி நின்றுட்டாருன்னா என்ன ஆக போகுது? நரசிம்மராவ் வந்து இந்த சோனியா காந்தி சீதாராம் கேசரி வச்சு கலாட்டா பண்ணும்போது அவர் நினைச்சிருந்தா கட்சி உடஞ்சிருக்கும். ஆனா அவரு எங்க போயிட போறாங்க, ஜெயித்தா நம்மகிட்ட தானே வந்தாகணும்னு விட்டார். பட் அது பிறகு லத்து லத்துபாய் பதக்கு வழக்கு அதுல இதெல்லாம் அவரு இது போயிட்டார். மிகப்பெரிய ராஜதந்திரி, மிகப்பெரிய அறிவாளி. But anything that built upon casteism will crack டவுனுங்கிற அம்பேத்கர் வார்த்தையை புரியாம நான் அதை புரிஞ்சவன். Anything that built upon casteism will crack டவுனுங்கிறத நான் புரிஞ்சவன். மிகப்பெரிய அறிவாளியான ராஜதந்திரியா இருந்த நரசிம்மராவ் புரியாம அவரு கலைஞரோட கூட்டணி போனாலே ஜெயித்திருக்கலாம். நம்ம பார்லிமெண்ட்னா காங்கிரஸ் தான், நம்ம ஏன் நம்ம பிள்ளை நம்ம குழந்தை ஜெயலலிதாவுக்கு அந்த வெற்றியை கொடுக்காம இவருக்கு கொடுக்கணும்னு தப்பா ஒரு அலையன்ஸை பண்ணி ஐயா மூப்பனார் ரிவோல்ட் பண்ணி தமிழ்நாட்டுல சீரோவானார். அதே மாதிரி பங்காரப்பா பத்து சதவீத வாக்கெடுத்தார், அவரை சேர்த்திருந்தா ஜெயித்திருக்கலாம். கர்நாடகான்னா காங்கிரஸ் தான் பார்லிமெண்ட், எதுக்கு பங்காரப்பா கொடுத்து வெற்றி பங்காரப்பாவுக்குன்னு ஒரு ஓபிசிக்கு நம்ம ஏன் முக்கியத்துவத்தை கொடுக்கணும்னு ஜாதிய ரீதியா சிந்திச்சாரு. கர்நாடகாவிலையும் காலி ஆயிட்டாரு. தேவகவுடாவை எங்கேயோ கொண்டு நிறுத்திட்டு அவரு கோட்டை விட்டுட்டு போயிட்டாரு. தமிழ்நாடையும் கர்நாடகாவையும் கரெக்டா அவரு டீல் பண்ணியிருப்பாருன்னா அவர் வந்து வெற்றியை பெற்றிருப்பார். ஸோ இந்த மாதிரிப்பட்ட சில விஷயங்கள் வந்து சரியா ஹேண்டில் பண்ணலன்னா எந்த பெரிய ராஜதந்திரியமே சரிச்சிரும். அந்த மாதிரி தான் சரிஞ்சு போனவர் தான் edappadi palanisamy.
என்ன பண்ணுவார் இப்போ?
Edappadi Palanisamy விட்டு கொடுக்க மாட்டார், ஃபைட் பண்ணுவார். நான் அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலைங்க.
யாரு போர்க்கொடி தூக்குவாங்க?
போர்க்குடி தூக்குவாங்கிறதுனா எல்லாருமே வந்து ஒரு விரக்தி இருக்கும் எல்லாத்துக்குமே. ஜெயிக்காது இவரை நம்பி கூட்டணிக்கு ஆட்கள் வரமாட்டாங்க, என்ன செய்யுங்கிற விரக்தி எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஏன் கூட்டணி ஆள் வரமாட்டாங்கிறீங்க?
ஜெயிக்காத இடத்துக்கு யார் கூட்டணிக்கு போவா?
ஏன் அவர் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்காரு. இன்னும் வந்து ரெட்டையிலே அதிமுக இருக்கு. அதிமுக கணிசமான இடங்களை பெறும், கணிசமான வாக்குகளை பெறும். என்னதான் குறைஞ்சா கூட பதினெட்டு இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கும் பொழுது மற்ற கட்சிகளும் வரத்தானே விருப்பம்.
யாரும் வரமாட்டாங்க. அங்க லாபம் இல்லைங்க. ஏன்னா நீங்க நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொன்னேன் இல்லையா, ஒரு சதவீத வாக்கு நிரூபிச்ச ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நம்ம சொன்னதான் நடந்து. எத்தனையோ நம்ம நண்பர்கள் வந்து விவாதம் எடுக்கும் போதே பாமக கூட்டணியிலே சேர்ந்துட்டதாட்டே நினைச்சு விவாதத்தை எடுத்தாங்க. என் சகோதர சகோதரர்கள் தான். நம்ம வந்து தெளிவா சொன்னோம், ஒவ்வொரு கட்சியும் லாப நஷ்ட கணக்கத்தை பார்ப்பாங்க. நீங்க திராவிடம் பெறக்கூடாது, ஐயோ பலகீனமான திராவிடம் விழுந்து சீமா நாம் தமிழர் எழுந்து எழும்பிடக்கூடாது, ஐயோ பலகீனமான திராவிடம் விழுந்து இந்துத்துவ அண்ணாமலை எழும்பிடக்கூடாதுன்னு நீங்க பதட்டப்படலாம். ஆனா பிளேயர்ஸ் வந்து தங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க. அது திராவிட பிளேயர்னாலும் சரி, இந்துத்துவா பிளேயர்னாலும் சரி, தமிழ் தேசிய பிளேயர்னாலும் சரி, தங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க. அதுலதான் ஒவ்வொருத்தரும் மூவ் ஆகுற மூவ் ஆகுறாங்க. சோ அரசியல்வாதி இன்னைக்குள்ள அரசியல் அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்னு சொல்லும்போது தனக்கு எது லாபங்கிறதான் ஒவ்வொரு அரசியல்வாதியும் பார்த்து போவாங்கிறத துல்லியமா கணக்கு போட்டு தான் நான் அன்புமணி ராமதாஸ் வந்து தோத்து போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போக மாட்டாரு, தனிச்சு நின்று எடப்பாடி பழனிசாமியை வீக்கம் தான் பண்ணுவாரு, ராமதாஸ் is true to his காஸ்ட்ங்கிறத நான் தெள்ள தெளிவா அன்னைக்கே சொன்னேன். அதுதான் நடந்தது.
ஆனா அடுத்த தேர்தலில் ஏன் அதிமுக பக்கம் போகாது, பாமக ஏன் போகாது, பாஜக ஏன் போகாது?
தேவையில்லை, தேராது, தேராத இடத்துக்குள்ள போக மாட்டாங்க. இப்பவுமே பேட் பிளட், அவர் மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவரணும், இவர் அவரை தூக்கி போட்டு அடிக்கிறதும் அது பொருந்தா கூட்டணிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே பண்ணிட்டாங்க. ஷுவர் ஷாட் இல்ல. அவங்க எங்க முயற்சி பண்ணாங்கங்க? மனசாட்சி படி சொல்லுங்க. ஸ்டாலின் கூட்டணி முயற்சி பண்ணாங்கங்க. சும்மா தமிழருவி மணியனும் இவர் பழக்கற்பேன் உண்மையை மறைச்சிக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடுனா உண்மை பொய்யாயிருமா? என்னங்க இவங்க எல்லாம் பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விட்டு எடுத்துடுறாங்க. ஏன் ஸ்டாலின் கூட்டணி முயற்சி பண்ணாங்க? அங்க போனா ஜெயித்திரலாம், ஸ்டாலின் தர்றது எம்பி சீட்டுன்னு முயற்சி பண்ணாங்க. இது வேற திராவிடம் பெருமோன்னு கோழைத்தனமா இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு செய்தி தொடர்பாளர்களும் அதுவும் தெரியல. அது வேற, ஸ்டாலின் தான் அவங்கள களை எடுக்கணும். சோ அவங்க அங்க போனாருன்னா ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னு அங்க போனாங்க. ஸ்டாலின் தான் அலைன்ஸ் ஒரு கெமிஸ்ட்ரி, இதுல இவங்களை சேர்த்துட்டா திருமாவளவன் வருத்தப்படுவாரு, திருமாவளவன் குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம், அவரை ஏன் நம்ம விடணும்னு டாக்டர் ஐயாவை டீசெண்டா டினை பண்ணி அனுப்புனாரு. அது மோதல் இல்லாம ரொம்ப கண்ணியமா டினை பண்ணி அனுப்புனாரு. அந்த இடத்துல கூட இது தர்மபுரியில பேசும்போது கூட டாக்டர் ஐயா இடஒதுக்கீடுக்கான இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர் போய் bjp கூட சேரலாமான்னு தான் அந்த இதை பண்ணி ஒரு ஒரு அரசியலை பண்ணாரு. அது மட்டும் இல்ல, திராவிட இயக்கம் நாடார் நாடாருன்னு தப்பு தப்பா தரவில்லாம பொய்யா சொல்லிட்டு இருக்கிறத மாத்திக்கிட்டு கொங்கு வேளாள கவுண்டரை தான் பிசி ஆட்ட ஆக்கணும், நாங்க கலைஞர் ஆக்குனாருங்க அந்த உண்மையும் சொல்லி அங்க தருமபுரியில வெள்ளாள கவுண்டர்லாம் அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு திமுக உதயசூரியன் ஓட்டு போடுற அளவுக்கு புத்திசாலித்தனமா அரசியல் பண்ணார் ஸ்டாலின். இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமான ஸ்டாலின்ட்ட கலைஞர் மாதிரி ஏமாந்துருவாருன்னு கூட்டணிக்கு முயற்சி பண்ணார் டாக்டர் ராமதாஸ். ஏன் அங்க ஜெயிக்கும், இங்க ஜெயிக்காது. ஜெயிக்காத இடத்துல போய் ராமதாஸ் மீண்டும் தோத்துட்டு அரசியலை விட்டுட்டு போறதுக்கா இருக்காரு.
admk சொல்றீங்க, அதிமுக சொல்றீங்க, இப்ப bjp மட்டும் ஜெயிக்குமா பாமகவுக்கு?
எஸ், ஜெயிக்க ஜெயிக்கலனாலும் அவர் அங்க நிக்கிறாரு, ஸ்டாண்ட் பண்றாரு, அவருக்கு தனித்தன்மை நிக்குது. நாளைக்கு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி களத்துக்குள்ள நிக்கலாம், பதினாறுல நின்ன மாதிரி. அப்படி நின்னுட்டா கட்சி நின்னுரும் இன்னும் பத்து வருஷத்துக்கு. இவன் எடப்பாடிக்கு பின்னாடி போனா கட்சி அழிஞ்சு போகும்,
ஏன் அது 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 ஒரு அதிக அளவுக்கான வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அழிஞ்சு போகும் கட்சி. எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட் ஆக்கி பைப்போலர் பொலிட்டிக்ஸை பெர்பெச்சுவேட் பண்ணா அது பிறகு Edappadi master the art of teaching, வன்மத்திலையும் இதுலையும் அவர் எந்த அளவுக்கு மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவங்களும் அடிச்சாங்க, அதே மாதிரி செயல்லையும் வந்து பாமக அடிச்சு காட்டிடுவாரு. சோ அவர்கிட்ட அலர்ட்டா இருக்கணுங்கிறத நான் ரொம்ப ரொம்ப என் பேச்சே ஃபுல்லா அதுலதான் இருந்திருக்கும்.
இனி திமுகவுக்கு அடுத்த பல திமுக அடுத்த கட்சி பலமான கட்சி அதிமுக தானே?
ஏ அது டாக்டரையாவுக்கு தெரியாதது இல்லை, தெரிஞ்சதுதான். கண்டிப்பா தூரத்துல அதிமுக தான்
ஆனா அது அது அந்த அதை நோக்கி போகாம எதுக்கு தனியா நிக்கிறோம்? bjp
ஜெயிக்காதுங்க. அவர் தோல்வி சாமிங்க edappadi palanisamy.
ஏன் எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குல்ல?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. நம்பகத்தன்மையற்ற எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி போறதுக்கு நம்ம யாரும்
ஏன் நம்பகத்தன்மைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, எதுவும் மறைச்சது இல்லையே. எவ்வளவு நின்னாங்க எவ்வளவு ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது.
எங்க நடக்காதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்சு சொன்ன மாதிரி சொல்றேன், இருபத்தி ஆறுலயும் edappadi palanisamy அணி அமைச்சிட மாட்டாருங்க. நீங்க வெப் டிவியில, சேட்டலைட் டிவியில, பத்திரிகைகள்ல அமைச்சு கொடுப்பீங்க, களத்துல உண்மையில நடக்காதுங்க. நான் களத்துல இருந்து வந்தவங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மகன் மிதுன் பழனிசாமிக்கு சேலஞ்சா சொல்றேன். உங்க அப்பா மதிப்புக்குரிய எதிர்கட்சி தலைவர், அரசு பள்ளி மாணவருக்கு ஏழரை புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்து அந்த மக்கள் வயிற்றில் பால் வார்த்த நல்ல மனிதர், காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவித்த ஒரு விவசாயியின் தோழர், குடிமராமத்து பணிகளை செய்தவர், தென் நிலையான ஆட்சியை அஞ்சு வருஷம் கொடுத்தவர். இந்த சிறப்பெல்லாம் நான் சொல்றேன். வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசக்கூடிய இது கிடையாது. நம்ம நீதி நியாயம் ஜனநாயக நெறிமுறைப்படி தான் களத்துல நிற்போம். அந்த ஜனநாயக நெறிமுறைப்படி சொல்றேன். மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க அப்பா கூட்டணி அமைக்க முடியாம பண்ண மாதிரி இருபத்தி ஆறுலயும் அவர் கூட்டணி அமைச்சிட மாட்டாரு. பொறுத்திருந்து பாருங்க.
ஏன் bjp க்கு பாமக எல்லாம் போக மாட்டாங்களா?
அதான் பொறுத்திருந்து பாருங்க சார்.
நீங்க இப்போ வச்சு கணிக்கிறீங்க, இந்த தேர்தலுக்கு ரெண்டு வருஷம் இருக்கு.
என்ன லாபம் இருக்கு? bjp இருபத்தி ஒன்பது தான் பார்ப்பாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனை தான் பார்ப்பாங்க.
ஏன் சட்டப்பேரவையில் கணிசமான இடங்கள் வரணும். கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி சொன்னா பாமக போகுமா போகாதா?
ஏன்னா ஏன்னா bjp
edappadi palanisamy கூட்டணி ஆட்சி சொன்னா போகுமா போகாதா?
bjp வந்து சேர்த்தா கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு போயிரும் அங்கிற லெவல்ல தான் edappadi palanisamy இருப்பாரு.
நீங்க பல பேட்டியில சொல்றீங்க இப்பவே கிடைச்சிருக்காது அப்படிங்கிறீங்க.
இப்பவே
கடந்த மக்களவை தேர்தலையே சிறுபான்மை சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு நீங்க தொடர்ந்து பதிவு பண்றீங்க.
ஆமா, அதுதானே அது அதனால தானே போனாரு. அது ஜெயலலிதாவுக்கு செல்லுபடியானது, இவருக்கு செல்லுபடியாகல. ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல் பிராமின், அவருக்கு இது பாஜக ஜெயிக்காதுன்னு அதிமுக ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க. அந்த மாதிரி இவரை ஏத்துக்க தயாரா இல்ல. கவுண்டரு கவுண்டர் ஆதிக்கம் வரும், வன்னியர்கிட்ட காலில் விழுவாரு, வன்னியர் ஆதிக்கம் வரும். அது மக்களுக்கு நான் வேளாள கொண்டிருக்கும், நான் வன்னியருக்கும் பிடிக்கல. உண்மைங்க, பின்னோட்டம் ஓடக்கூடியவங்க எல்லாம் உண்மையை உணராம போடுறீங்க. நான் உங்களை வருத்தத்தோட சொல்றேன், கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட மரபுன்னு சொல்லும்போது இந்த பின்னோட்டம் ஓடுறவங்க எல்லாம் உயிரோடு இருந்தீங்களா? கோமாவில இருந்தீங்களா? எங்க இருந்தீங்க தம்பி? அன்னைக்குள்ள நிலைமை வேற. அன்னைக்கு அடிமைகளாதான் இவரு சி வி சண்முகம், Edappadi Palanisamy இருந்தாங்க. இன்னைக்கு பெரிய ஆதிக்கத்துல பல கோடிகளுக்கு அதிபதியா அரசியல் பண்றாங்க. இதுல நான் வெள்ளாள கவுண்டர் அரசியல் பாதிக்கப்படுது, நான் வன்னியர் அரசியல் பாதிக்கப்படுது. இதை தந்தை பெரியார் வழியில ஒரு தாணுலிங்க நாடார் தொண்டன், இந்து முன்னணி ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டன், இந்து முன்னணி அமைப்புக்குள்ளே கிருஷ்ண சமுதாயத்தை இந்து நாடாரை மீறி எம்எல்ஏ ஆக்கி சமூக நீதி புரட்சி செய்த Raveendran Duraisamy யால தான் துணிஞ்சு பேச முடியும். பேசுறேன், உண்மையை பேசுறேன். உண்மையை உணர்ந்துகிட்டு பொத்திட்டு போங்க, பின்னோட்ட விடக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க.
ஆனா நீங்க சொன்னது அத்தனை கணக்குமே எடப்பாடி தெரியாதா?
கண்டிப்பா தெரியும். தன்னை பெருசா நினைச்சு ஏமாந்துட்டார்.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, அவர் நீங்க பல பேட்டிகள்ல பல ஆண்டுகள் முன்னாலேயே மிக சிறந்த ஒரு அரசியல் தந்திரவாதின்னு பல தடவை சொல்லியிருக்கேன்.
நாம் அவரை பாராட்டு தானே செய்திருக்கேன். இப்ப அவரோட நாலு விஷயத்தை நான் பாராட்டி தானே சொல்றேன்.
இல்ல, அவர் அரசியல் தந்திரங்கள் நிறைந்தவர் அப்படின்னு பல பேட்டிகள் நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு அரசியல்வாதி கையில அதிமுக சிக்கிக்கிட்டு விடமாட்டாரு, sasikala வை விடமாட்டாரு நான் தான் சொன்னேன்.
நீங்க
அது
சரி, நீங்க இதை சொல்றது எல்லாமே எடப்பாடி தெரியும். தன்னுடைய பாதையை எப்படி கொண்டு போகணும், எப்படி மற்றவர்களை ஈர்க்கணும், என்ன விதமான சமரசங்கள் மேற்கொள்ளணும், இது எல்லாம் அவருக்கும் தெரியும்ல.
பலம் இல்லைல்ல சார், தோல்வி சாமியால சார் இருக்கிறாரு, அதெல்லாம் சார் மேட்ரு.
ஆனா இதெல்லாம் சரி பண்ணிக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குல்ல மிச்சம் இருக்கிற ரெண்டு விஷயங்கள்ல.
அவரு விட்டு கொடுக்க மாட்டாரு, ஃபைட் பண்ணுவார் சார். நாலு முனை போட்டி தான் இருபத்தி ஆறுலயும் வரும்.
ஓபிஎஸ் சேர்த்துக்குவாரா மாட்டாரா?
ஓபிஎஸ் மீண்டும் இரட்டை தலைமை இரட்டை கையெழுத்துங்கிறதுக்கு எடப்பாடி ஆஃபர் கொடுக்கட்டு, அப்போ ஓபிஎஸ் யோசிப்பாரு. அது இல்லாம சும்மா போய் மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டீச்சிங் எடப்பாடியை நம்பி எல்லாம் போக மாட்டார்.
ஓபிஎஸ்ஐ வரவேற்பாரா மாட்டாரா எடப்பாடி?
இரட்டை தலைமை பிப்டி பிப்டின்னா அங்க அந்த அதை பற்றி ஓபிஎஸ் யோசிப்பாரு. சும்மா இவர்கிட்ட போய் பிடிய விட்டுக்கிட்டு போய் நிக்கிறத விட நாம வேற ஒரு ரூட்டு நம்ம போடுறோம், அதுக்குள்ள ஒரு ரோல் வரும், அதுல பெரிய ரோல் கூட ஓபிஎஸ்க்கு வரலாம். அரசியல்ல யாருக்கும் லாஸ்ட் பேஜ் கிடையாதுன்னு நரசிம்மராவ் சொன்னது ஓபிஎஸ் அவர்களுக்கும் பொருந்தும். There is no last page in political calendar, ஓபிஎஸ்க்கும் பொருந்தும் அது.
இந்த தேர்தலில் கணிசமான வாக்குகள் பெற்று இடங்கள் கிடைக்காவிட்டாலும் அதிமுக இருந்தால் இன்னும் கூட பலம் பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓபிஎஸ்ஐ மறுபடியும் சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு எடப்பாடி நினைக்க வாய்ப்பு இருக்கா?
இது வந்து கற்பனையான பேச்சு. இரட்டை தலைமைங்கிறத மீண்டும் எடப்பாடி மன்னிப்பு கேட்டு இரட்டை தலைமை தான் நல்லதுன்னே, அதுதான் பொதுவான கட்சிங்கிற இமேஜை கொடுக்குது. ரெட்டை இலையில ஒரு இலையில முக்குலத்தோர் ஓபிஎஸும் ஒரு இலையில வெள்ளாள கொண்டு இருந்தாதான் பிற ஜாதிகள் மத்தியில இது பொதுவான கட்சிங்கிற எண்ணம் கொடுக்குது. நான் மட்டும்னா கவுண்டர் அபகரிக்க பார்க்கக்கூடியதுன்னு சொல்லுது. Raveendran Duraisamy போன்ற துணிச்சலான அரசியல் விமர்சகர்கள் களத்திலிருந்து வந்தவங்க, சமூக நீதி போராளிகள் கொங்கு மண்டலத்திலே வந்து இதை காலி பண்றாங்க. மற்ற ஜாதிக்கு என்ன லாபம் இருக்கு? ரெட்டலையில எடப்பாடிக்கு லாபம், செங்கோட்டையனுக்கு லாபம், தங்கமணிக்கு லாபம், வேலுமணிக்கு லாபம், எம் ஆர் விஜயபாஸ்கர் லாபம், கருப்பண்ணனுக்கு லாபம், தம்பித்துறைக்கு லாபம், பொன்னையங்கவுண்டருக்கு லாபம்னு லிஸ்ட் போட்டு அடிக்கிறாங்க. அதனால இது வந்து பெரிய சிரமமா இருக்குது, நம்ம சேர்ந்து கொடுப்போம், ஒரு பொதுத்தள பார்வையை கொடுப்போம்னு முதல்ல அழைப்பு கொடுக்கட்டு, அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாருங்கிறத பார்ப்போம்.
கட்சிக்கு ஒரு இடம் கிடைத்தால் போதும், ஒரு பொறுப்பு கிடைத்தால் போதும் அப்படின்னு ஓபிஎஸ் நினைக்க மாட்டாரா?
கண்டிப்பா போக மாட்டார். எடப்பாடி அனுப்பி என்ன போக மாட்டார்.
சரி, மறுபடியும் பழைய போது இயங்கலாம்.
அப்படி அவர் போனாலும் வெள்ளாள கவுண்டர் கட்சி தான் அது. பன்னீர்செல்வம் உள்ள டம்மி ஜீரோ தான் அது. அதனால என்ன லாபம் வந்துட போகுது?
இல்ல
இதே ஆதிக்கம் தான் அங்க இருக்குங்கிறதான் நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம். இதுதான் மக்கள் மத்தியில ஈடுபடும். நான் ஏன் சொல்றேன்னா, பொன்னையன் கவுண்டர் வந்து எவ்வளவு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இருந்தா மோடிக்கு எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம் போட மாட்டாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் போட மாட்டாங்கன்னா அவர் அதை நிறுத்தாதது வரை வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக மற்ற ஜாதி போட மாட்டாங்கிறதும் மோடிக்காக நான் பண்ணத்தான் செய்வேன். வானதி ஒதுங்கலாம், நயினார் ஒதுங்கலாம், தமிழிசை ஒதுங்கலாம், அவங்களுக்கு ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். பட் நாம பொன்னையன் கவுண்டர் இதை பேசுனா, மோடிக்கு எதிராக பேசுனா, எடப்பாடிக்கு எதிராக இதை பேசத்தான் செய்வோம்.
சரி, மறுபடியும் ஓபிஎஸ் வந்தால் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இரண்டு பேரும் அதிகாரத்துடன் செயல்படுவோம் அப்படின்னு ஓபி அப்படின்னு நினைச்சா, eps நினைச்சா ஓபிஎஸ் போக வாய்ப்பு இருக்கா?
There are so many ifs and buts. முதல்ல எடப்பாடி நான் தோத்துட்டேன், ஒற்றை தலைமைங்கிறது ஒரு ஜாதி தலைமையா போயிட்டு இன்னொரு ஜாதிட்ட சரண்டர் ஆகக்கூடிய தலைமை ஆயிட்டுன்னு பிற ஜாதிகள் விழிச்சிட்டாங்க, பொதுவா இருப்பங்கிற ஒரு இதை ஓபிஎஸ் கிட்ட ஒரு அழைப்பு கொடுத்தா அப்புறம் ஓபிஎஸ் என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம்.
இந்த தேர்தலில் கூட்டணி அமைத்திருக்கலாம் அப்படின்னு bjp நிறைய பேர் நினைக்கிறாங்க. எடப்பாடி போயிட்டாரு, எடப்பாடி அப்படியே நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கா? கூட்டணி அமைச்சிருக்கலாம், bjp யோட போயிருக்கலாம், பாமக
அஞ்சு சீ அஞ்சு சீட்டு கொடுத்தா அமைச்சிருப்பாரு.
பாஜக.
அஞ்சு சீட்டுக்கு சம்மதிச்சு அமைச்சிருப்பாரு. அண்ணாமலை பன்னெண்டு சீட்டுக்கு குறையாம நின்றுட்டார். நம்ம எட்டு எட்டு பத்து சதவீத வாக்கு எடுக்க முடியும்னு டெல்லியில சொல்லிட்டாரு. எட்டு சதவீதத்துக்கு மேல அண்ணாமலை எடுப்பாரு. நான் எட்டு சதவீதம் அண்ணாமலை சொல்றதுக்கு அண்ணாமலையோட ஆர்மி வந்து நம்மளை குறைச்சி சொல்றாருன்னு சொல்றாங்க. நாம அண்ணாமலையை ப்ரொடெக்ட் பண்ணக்கு தான் அதை சொல்றோம். எட்டு எடுத்துட்டாலே அண்ணாமலைக்கு சாதனைங்கிறதான் நம்ம கருத்து. அதுக்கு மேல எடுத்தா வெல் அண்ட் குட்.
ஆனா அந்த மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு bjp யில பலர் நினைக்கிறாங்கல்ல,
நினைக்க தானே நினைக்க தானே செய்வாங்க, நினைக்க தானே செய்வாங்க.
அதிமுக போயிருக்கலாம்,
அவங்க எம்எல்ஏ ஆனா போதும்னு நயினார் நாகேந்திரன் மாதிரி போட்டவங்க, வானதி போட்டவங்க, தமிழிசை போன்றவங்க வந்து நினைக்க தான் செய்வாங்க.
அது bjp க்கு நல்லது தானே.
bjp வளர்ச்சி வராது, தோத்து போகும். ஒரு பத்தொன்பது மாதிரி மூணுல நாலு சதவீத வாக்கு தான் தமிழிசை எடுத்தாங்க இல்லையா? நோட்டா புகழ் தமிழிசை மூணு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்தாங்கல்ல, அதே மாதிரி தான் வாக்கு வரும். அதுக்கு பிறகு அது அதுக்கு பிறகு பாஜகவால் தான் தோத்தோன்னு எடப்பாடி தரப்பே சொல்லுவாங்க.
அது இடங்கள் குறைவாக இருந்ததால.
எதுக்கு? அதான் அண்ணாமலை வாராத வந்த மாமனியா மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன்னா ரெண்டு மடங்குக்கு மேல வாக்கை கொண்டு வருவார். அதுக்கு மேலேயும் கொண்டு வந்தா மகிழ்ச்சி, ரெண்டு மடங்குக்கு மேல கேரண்டியா கொண்டு வருவார்.
ஆனா அது இடமா மாறணும்ல.
இடமா மாறணும்னா எடப்பாடி கூட சேர்ந்தாலும் இடமா மாறலையே. அது அண்ணாமலை சொல்லிட்டாரு, உங்களால மைனஸ், எங்க பழைய ஓட்டே சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பதினாலு ஓட்டே வரல, பொன்னாருக்கு பதினாலு ஓட்டே வரல, அன்புமணி தோத்தே போனாருன்னு பாராளுமன்ற தேர்தல் அந்த புள்ளி வரத்தை தெளிவா சொல்லிட்டாரு.
ஆனா இந்த தேர்தலில் அந்த சூழ்நிலை இருந்திருக்குங்கிறது என்ன நிச்சயம்?
அதை விட கீழேயும் போலாமே,
அது அதிகமா போக வாய்ப்பு இருக்குல்ல.
அதுக்கு கற்பனை தானே, அது கற்பனை தானே. நான் டெல்லி ராஜகோபாலனும் நாலு பேரு டங்கு டங்கு டங்குன்னு ஆடுவாங்க. என்ன எவிடன்ஸ் இருக்கு?
மதிப்புக்குரியவர் தான் டெல்லி ராஜகோபாலன். கீழேயும் போயிடலாமா? என்ன எவிடன்ஸ் இருக்கு? ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச முறை ஆடுவாங்க, அதுக்காக தான் அந்த கோஷ்டிகளுக்கு நான் சொன்னேன். என்ன எவிடன்ஸ் இருக்கு? அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் நமக்கு எவிடன்ஸ், அதுல கீழே போயிருக்கு, அவ்வளவுதான்.
ஆனா ரெண்டு பேருமே ரிஸ்க் தான் எடுத்திருக்காங்க, பி bjp admk ரெண்டுமே.
bjp க்கு லாபம். இவரை வச்சு என்ன வந்தது? அண்ணாமலை லாபப்படுத்திடுவார் bjp.
எடப்பாடி ரிஸ்க் எடுத்திருக்காருல்ல.
எடப்பாடிக்கு என்னன்னா கூட்டணி போனா இருபத்தாறுல Christian Muslims minorities are very vigilant and alert, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு இருபத்தாறுல காலி பண்ணிடுவாங்க. அப்ப இருபத்தாறுல சிஎம் வரணும்னா bjp யோட கூட்டணி போகாம கிறிஸ்டின் முஸ்லீம் நம்பிக்கையை பெறணும், அதுக்காக போறாரு. ஆக அவர் ரெண்டாவது இடம் காங்கிரீட்டா இருந்ததை கூட ஷேக் ஆகி அது சீமான் ஒரு வரட்டு வரட்டுவாரு, அண்ணாமலை ஒரு வரட்டு வரட்டுவாரு, ஸ்டாலினுக்கு இவர் இணையே இல்லைங்கிற ஒரு பொசிஷனுக்கு போயிட்டாரு. பொய் நெல்லை குத்தி பொங்க வைத்தவன் கை நெல்லும் விட்டானம்மா, அவன் போட்ட கணக்கு ஒன்று அவள் போட்ட கணக்கு ஒன்று, இரண்டுமே தவறானது. இந்த பூம்புகார் படத்துல கவிஞர் மாயவநாதனுக்கு பாட்டுக்கு கலைஞர் வசனம் எழுதின படம், அதுக்கு ஓவிய விளக்கமா பொய் நெல்லை குற்றி பொங்க நினைத்தவன் கை நெல்லும் விட்டானம்மா கதையா நிற்கிறார்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்து உரிமைக்காக Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.